எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னாரு, சும்மா கையில ஒரு மூலிகைய தடவிட்டு வந்து உங்க மேல, ஆமா, உங்கள தொட்டாலே உங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்குமாமே.
மதிமைக்கு.
அப்படிலாம் இருக்கா என்ன?
இது ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டாக்கா, இது வந்துனாக்கா எங்கள் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் என்ன சொல்கிறது, சில சங்க நிறைய பூஜைலாம் பண்ணியிருக்காரு. மூலிகைகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்காரு. பாதரசம்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லையா, இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. அ.
நாங்கள் பார்த்துக்குறோம். அதனால் சொல்ல வரேன், மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா எத்தம் கவுத்துன்னு போயிட்டு பறித்து கொண்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்ல வரேன். ஓடுறோம், டக்கு அறுத்துட்டு கொண்டு வந்து பூசுறன்றதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது.
ம்.
அதுக்கான மூலிகைக்கான சாப நிவர்த்தி இருக்குது, அதுக்கான மந்திரம் இருக்குது, அதுக்கான பயபக்தி இருக்குது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல், இறையாற்றல், நம்முடைய இறையாற்றல், அந்த மூலிகையோட ஆற்றல், இதெல்லாம் கனெக்ட் ஆனால் மட்டும் தான் நடக்கும். நீ இந்த மாதிரி சொல்கிறது எல்லாரும் பண்ணிட்டீங்கனாக்கா அப்புறம் நீங்கள் ரெண்டு பரிச்சனை, நான் ரெண்டு பரிச்சனை வந்துடும் ஆயிரம். ஸோ மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு பக்கு பக்குவமும் ஒரு தகுதியும் இருக்குது.
ஆமா.
இது வந்து எங்கள் தாத்தா எங்களுக்கு எடுத்து பார்த்துருக்காரு, செஞ்சுருக்காரு, எங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுதான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்தை பார்த்தீங்கன்னாக்கா, மாந்திரிகம்னு சொல்லல, பெரும்பாலும் நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாய் உருவி எடுப்பாங்க. பெரும்பாலும் பயன்படுற மூலிகை நம்ம எல்லாம் தெரிஞ்ச நாய் உருவி தான். அதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா நம்ம அடி சொல்கிறது தான், நாய் உருவி வச்சு தான் நிறைய பூஜை பண்ணுறாங்க மைகளுக்கு.
நாயுருவி.
நாய் உருவி இதில் பார்த்து இதுலேயே ரெண்டு மூணு வகையெல்லாம் இது வச்சுங்களேன்.
ஆ.
நாய் உருவி தான் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் மூலிகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இங்கே தெரிஞ்ச எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாய் உருவி, மருதாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குப்பைமேனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி.
குப்பமேனி. ம்.
கணவன் மனைவியோட உறவுகளுக்கு வசியமை யூஸ் பண்ணுறதுக்கு தொட்டாச்சினிங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
தொட்டாச்சிணுங்கி. ஆஹா.
இதெல்லாம் இருக்குது. ஆனால் கொல்லிமலை போனீங்க அப்படின்னாக்கா நான் சொல்கிறது ஒரு ஆளையே பிடிச்சி அணைக்கிற அளவுக்குலாம் கூட மூலிகை இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்ம பார்த்ததில்ல. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்களுக்கும் சித்திர வழிபாடுகளுக்கும் பாரம்பரியமாக ஆய்வு பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகைகள் தெரியும். அந்த மூலிகைகளை அவங்க முறைப்படி கொண்டு வந்து பூஜை பண்ணி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. வெறும் இலை வெறும் விதை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நம்ம பிராட்வேலே கிடைக்கும், அது பிரச்சனை கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் அதன் பேரை சொல்லி கொஞ்சம் அவங்க போயிட்டு வராங்க போன பார்த்தீங்கன்னாக்கா நான் மறுபடியும் சொல்கிறதா, இந்த கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிறது நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் இங்கே போனால் தெளிவு வரும்னு நினைக்கணும். நம்ம வந்து இது பேட்டி மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா இது மேலும் பயத்தை உருவாக்கலாம். இல்லைனா வரவங்களுக்கு கூட வேண்டாம், அங்கே போனால் இந்த மாதிரி ஆள்லாம் இருப்பாங்களோன்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
ம்.
நான் சொல்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இப்ப கண்டிப்பா.
இருக்குது உண்மை. ஆனால் நம்ம இந்த பயத்தை காட்டுறது பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு பயம் வந்துடும்.
கண்டிப்பா.